வேதம் சொல்லுகிறபடி நடங்க, அதுதான் தேவனுக்கு பிரியமானது. தேவனை பின்பற்றுகிறவர்கள் வேதத்தின்படி நடக்கிறவர்களாக இருப்பார். எல்லாமே எனக்கு தான் அப்படி சொல்லி வாழ்கிறீர்களே, ஆனால் உங்களுக்கான அனைத்து ஆசீர்வாதங்களும் தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 தெசலோனிக்கேயர் 1:5 நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை. இச்சகமான வசனம் என்றால் நமக்கு சாதகமாக நமக்கு ஏற்ற வசனங்களை எடுத்து இது எனக்கு தான் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட வசனங்களை வைத்து கொண்டு வாழ்கிறது தான். அப்படியாக அல்லாமல் வேதமே நமக்கு தான். வேதத்தின் அத்தனை எழுத்துக்களுக்குள்ளும் ஜீவன் இருக்கிறது. வாசிக்கிற போதிக்கிற எல்லாருக்கும் அது பொதுவானது என்று சொல்லி ஏதோ ஒன்று ரெண்டு வசனத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு வாழாம வேத வசனங்களின்படி, எல்லா வேத வசனங்களுக்குள் இருக்கிற ஆவிக்குரிய சத்தியங்களின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை வேண்டும், போதிக்கிற ஒரு வாழ்க்கை வேண்டும். ஆகவே வேதத்தை வாசிங்க, தியானிங்க, வேதம் சொல்லுகிறபடி நடங்க, அதுதான் தேவனுக்கு பிரியமானது. தேவனை பின்பற்றுகிறவர்கள் வேதத்தின்படி நடக்கிறவர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒன்று ரெண்டு வசனத்தை எடுத்துக்கொள்ளாதபடி எல்லாமே எனக்கு தான் அப்படி சொல்லி வாழ்கிறீர்களே, ஆனால் உங்களுக்கான அனைத்து ஆசீர்வாதங்களும் தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.